13.
ஜுஸ்உ வமா உபர்ரிஉ தொடர் பாகம் 29. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உம் இறைவனால் உம்மீது நிச்சயமாக இறக்கப்பட்ட வேதத்தை என குருடராக இருப்பவரைப் போலாவாரா?
அறிகிறவர்.
நிச்சயமாக இவ்வேதத்தின் மூலம் அறிவுடையவர்கள்தாம் நல்லுபதேசம் பெறுவார்கள். அவர்கள் எத்தகையோரென்றால் அல்லாஹ்விடம் செய்த வாக்குறுதியை முழுமையாக நிறைவேற்றுவார்கள். இன்னும் தாம் செய்த உடன்படிக்கையை முறித்து விடவும் மாட்டார்கள். மேலும் அவர்கள் எத்தகையோரென்றால் அல்லாஹ் எது சேர்த்து வைக்கப்பட வேண்டும் எனக் கட்டளையிட்டானோ அதைச் சேர்த்து வைப்பார்கள். இன்னும் அவர்கள் தம் இறைவனுக்கு அஞ்சுவார்கள். மேலும் மறுமை நாளில் கடுமையான கேள்விக் கணக்கைக் குறித்து பயப்படுவார்கள். இன்னும் அவர்கள் எத்தகையோரென்றால் தங்கள் இறைவனின் பொருத்தத்தைத் தேடி பொறுமையைக் கடைப்பிடிப்பார்கள். தொழுகையையும் நிலை நிறுத்துவார்கள். நாம் அவர்களுக்கு அளித்ததிலிருந்து இரகசியமாகவும் பகிரங்கமாகவும் நன்முறையில் செலவு செய்வார்கள். நன்மையைக் கொண்டே தீமையைத் தடுத்துக் கொள்வார்கள். இத்தகையோருக்கே மறுமையில் சுவனபதி என்னும் நல்ல வீடு இருக்கிறது. நிலையான அந்த சுவனபதிகளில் இவர்களும் இவர்களுடைய தந்தையரில் இவர்களுடைய மனைவிமார்களில் இவர்கள் சந்ததியினரில் சன்மார்க்கத்திற்கு இசைந்து யார் நடந்தார்களோ அவர்களும் நுழைவார்கள். மலக்குகள் ஒவ்வொரு வாயில் வழியாக இவர்களிடம் வருவார்கள். நீங்கள் பொறுமையைக் கடைப்பிடித்ததற்காக ஸலாமுன் அலைக்கும், உங்கள் மீது சலாம் உண்டாவதாக, உங்களுடைய இறுதி வீடு மிகவும் நல்லதாயிற்று என்று கூறுவார்கள். எவர்கள் அல்லாஹ்விடம் அளித்த வாக்குறுதியை உறுதிப்படுத்திய பின்னர் முறித்து விடுகிறார்களோ, இன்னும் அல்லாஹ் சேர்த்து வைக்க வேண்டுமென ஏவியதை பிரித்து விடுகிறார்களோ, பூமியில் ஃபஸாத் விஷயம் செய்கிறார்களோ அத்தகையோருக்கு சாபம்தான். இன்னும் அவர்களுக்கு மிகக் கெட்ட வீடும் இருக்கிறது. அல்லாஹ் தான் நாடியவருக்கு சம்பத்தை விசாலமாக்குகிறான். தான் நாடியவருக்கு அளவிட்டுக் கொடுக்கிறான். எனினும் அவர்கள் இவ்வுலக வாழ்க்கையில் மகிழ்ச்சி அடைகிறார்கள். இவ்வுலக வாழ்க்கையோ மறுமைக்கு ஒப்பிட்டால் மிகவும் அற்பமேயன்றி வேறில்லை. ருகூ 4. இவருக்கு இவருடைய இறைவனிடமிருந்து ஓர் அத்தாட்சி இறக்கி வைக்கப்படக் கூடாதா என்று நிராகரிப்போர் கூறுகிறார்கள். நபியே, நீர் கூறும். நிச்சயமாக அல்லாஹ் தான் நாடியவரை வழிகெடச் செய்கிறான். தன்பால் எவர் திரும்புகிறாரோ அத்தகையோருக்கு நேர்வழி காட்டுகிறான் என்று. நேர்வழி பெறும் அவர்கள் எத்தகையோரென்றால் அவர்கள்தாம் முற்றிலும் ஈமான் கொண்டவர்கள். மேலும் அல்லாஹ்வை நினைவு கூருவதால் அவர்களுடைய இதயங்கள் அமைதி பெறுகின்றன. அல்லாஹ்வை நினைவு கூருவது கொண்டு தான் இதயங்கள் அமைதி பெறுகின்றன என்பதை அறிந்து கொள்க. எவர்கள் ஈமான் கொண்டு நற்கருமங்கள் புரிகின்றார்களோ அவர்களுக்கு எல்லா நற்பாக்கியங்களும் உண்டு. இன்னும் அழகிய இருப்பிடமும் உண்டு.
நபியே! நாம் உம்மை இவ்வாறே ஒரு கூட்டத்தாரிடம் அனுப்பி வைத்தோம். இவர்களுக்கு முன்னரும் பல கூட்டத்தினர் நிச்சயமாகச் சென்றிருக்கிறார்கள். நாம் உம்மீது எதை வஹியாக அறிவித்தோமோ அதை இவர்களுக்கு ஓதிக் காண்பிப்பதற்காக உம்மை அனுப்பினோம். ஆனால் இவர்களோ அர்-ரஹ்மான் எனும் அருள் மிக்க இறைவனையே நிராகரிக்கின்றனர். அவர்களிடம் அவனே என் இறைவன். அவனைத் தவிர வேறு நாயன் எவனும் இல்லை. அவன் மீதே நான் முழுமையாக நம்பிக்கை வைத்திருக்கிறேன். அவனிடமே என்னுடைய மீட்சியும் இருக்கிறது என்று கூறுவீராக. நிச்சயமாக குர்ஆன் அதனைக் கொண்டு மலைகளை நகரும்படியாகச் செய்தாலும் அல்லது அதனைக் கொண்டு பூமியைத் துண்டு துண்டாக்கினாலும் அல்லது அதனைக் கொண்டு இறந்தவர்கள் பேசும்படி செய்யப்பட்டாலும் காபிர்கள் விசுவாசம் கொள்ளவே மாட்டார்கள். ஆயினும் எல்லா காரியங்களும் அல்லாஹ்வுக்கே உரியன. ஆகவே அல்லாஹ் நாடியிருந்தால் மனிதர்கள் அனைவருக்கும் நேர்வழி காட்டியிருப்பான் என்பதை ஈமான் கொண்டவர்கள் அறியவில்லையா? நிராகரிப்போரை அவர்கள் செய்து கொண்டிருக்கும் தீய செயல்கள் காரணமாக ஏதேனும் ஒரு கேடு வந்தடைந்து கொண்டே இருக்கும். அல்லது அவர்களுடைய இருப்பிடங்களுக்குச் சமீபமாகவேனும் அக்கேடு சம்பவித்து உங்கள் வெற்றி குறித்து அல்லாஹ்வின் வாக்குறுதி நிறைவேறியே தீரும். நிச்சயமாக அல்லாஹ் தன் வாக்குறுதியில் மாறு செய்ய மாட்டான். ருகூ 5. நபியே! நிச்சயமாக உமக்கு முன்னர் வந்து சென்ற நம் தூதர்களும் இவ்வாறே பரிகசிக்கப்பட்டனர். ஆகவே நிராகரித்துக் கொண்டிருந்தோருக்கு நான் தவணை அளித்து பின்னர் அவர்களைப் பிடித்துக் கொண்டேன். ஆகவே அவர்களுக்குக் கொடுக்கப்பட்ட என் தண்டனை எவ்வாறு இருந்தது என்பதைச் சிந்திப்பீர்களாக. ஒவ்வோர் ஆத்மா சம்பாதிக்கும் ஒவ்வொன்றையும் கண்காணிப்பவன் அவனல்லவா? அப்படியிருந்தும் அவர்கள் அல்லாஹ்வுக்கு இணைகளை ஏற்படுத்துகின்றார்கள். நபியே! நீர் கூறும், அவர்களின் பெயர்களைக் கூறுங்கள். அல்லது பூமியிலுள்ள அவன் அறியாதவற்றை நீங்கள் அவனுக்கு அறிவிக்கின்றீர்களா? அல்லது நீங்கள் கூறுவது வெறும் வார்த்தைகள்தானா என்று. அப்படியல்ல, நிராகரிப்பவர்களுக்கு அவர்களுடைய சூழ்ச்சிகள் அழகாகக் காண்பிக்கப்பட்டுள்ளன. நேர்வழியிலிருந்து அவர்கள் தடுக்கப்பட்டும் விட்டனர். எவரை அல்லாஹ் வழி கெடுக்கிறானோ அவரை நேர்வழியில் செலுத்துபவர் எவருமில்லை. அவர்களுக்கு இவ்வுலக வாழ்க்கையிலும் வேதனை உண்டு. மறுமையின் வேதனையும் மிகக் கடுமையானது. அல்லாஹ்விடமிருந்து அவர்களைக் காப்பாற்றுவோர் எவருமில்லை. பயபக்தியுடையோருக்கு வாக்களிக்கப்பட்ட சுவனபதியின் தன்மையானது, அதன் கீழே நீர் அருவிகள் என்றென்றும் ஓடிக்கொண்டிருக்கும். அதன் ஆகாரமும் அதன் நிழலும் நிலையானவை. இதுதான் பயபக்தியுடையோரின் முடிவாகும். காபிர்களின் முடிவோ நரக நெருப்பேயாகும். எவர்களுக்கு நாம் முன்னர் வேதத்தை அளித்தோமோ அவர்கள் நபியே உம்மீது இறக்கப்பட்ட இவ்வேதத்தைப் பற்றி மகிழ்வார்கள். எனினும் இதன் சில பகுதிகளை மறுக்கிறவர்களும் அவர்களுடைய கூட்டத்தில் இருக்கிறார்கள். அவர்களை நோக்கி, நான் ஏவப்பட்டிருப்பதெல்லாம் அல்லாஹ் ஒருவனையே வணங்க வேண்டும். அவனுக்கு எதனையும் எவரையும் இணை வைக்கக் கூடாது என்பதுதான். நான் உங்களை அவன் பக்கமே அழைக்கிறேன். அவன்பாலே என் மீட்சியும் இருக்கிறது என்று நபியே நீர் கூறுவீராக.
நபியே, இவ்வாறே அரபி மொழியில் சட்ட திட்டங்களைக் கொண்டதாக இவ்வேதத்தை நாம் இறக்கி வைத்திருக்கின்றோம். எனவே உமக்கு ஞானம் வந்த பின்னரும் அவர்களுடைய வீணான இச்சைகளை நீர் பின்பற்றினால் அல்லாஹ்விடமிருந்து உம்மை இரட்சிக்கும் உற்ற உதவியாளரோ பாதுகாவலரோ எவரும் உமக்குக் கிடைக்க மாட்டார்கள். ருகூ 9. நபியே, நிச்சயமாக உமக்கு முன்னரும் நாம் தூதர்களை அனுப்பி வைத்தோம். அவர்களுக்கும் மனைவியரையும் சந்ததிகளையும் நாம் ஏற்படுத்தியிருந்தோம். மேலும் எந்தத் தூதரும் அல்லாஹ்வின் அனுமதியில்லாமல் எந்த அத்தாட்சியையும் கொண்டு வந்ததில்லை. ஒவ்வொரு தவணைக்கும் ஒரு பதிவு ஏடு உள்ளது. எனினும் தான் நாடியதை அதிலிருந்து அல்லாஹ் அழித்து விடுவான். தான் நாடியதை அதில் நிலைத்திருக்கவும் செய்வான். அவனிடத்திலேயே உம்முல் கிதாப் மூலப் பதிவேடும் இருக்கிறது. நபியே, அவர்களுக்கு நாம் வாக்களித்தவற்றில் சிலதை உம் வாழ்நாளிலேயே உம் கண்ணால் நீர் காணும்படி செய்தாலும் அல்லது அதற்கு முன்னரே நாம் உம்மைக் கைப்பற்றிக் கொண்டாலும் அதைப்பற்றி நீர் விசாரப்பட வேண்டாம். உம்முடைய கடமையெல்லாம் நம்முடைய கட்டளையை அவர்களிடம் சேர்ப்பிப்பதுதான். அவர்களிடம் கணக்கு வாங்குதல் நம்மிடம் இருக்கிறது. பூமியை அதன் அருகுகளிலிருந்து நாம் படிப்படியாகக் குறைத்து வருகிறோம் என்பதை அவர்கள் பார்க்கவில்லையா? மேலும் அல்லாஹ்வே தீர்ப்பளிப்பவன். அவன் தீர்ப்பை மாற்றுபவன் எவனும் இல்லை. மேலும் அவன் கேள்வி கணக்கு கேட்பதில் மிகவும் தீவிரமானவன். நபியே, இவர்களுக்கு முன்னிருந்தவர்களும் இவ்வாறே பல சூழ்ச்சிகளைச் செய்து கொண்டிருந்தனர். எனினும் எல்லா சூழ்ச்சிகளின் முடிவுகளும் அல்லாஹ்விடமே இருக்கின்றன. ஒவ்வோர் ஆத்மா சம்பாதிப்பதையும் அவன் நன்கறிவான். மேலும் மறுமையில் எவர்களுக்கு நல்ல வீடு உரியது என்பதைக் காபிர்கள் சீக்கிரத்தில் அறிந்து கொள்வார்கள். நபியே, நீர் இறைவனால் அனுப்பப்பட்ட தூதர் அல்லர் என்று காபிர்கள் சொல்கிறார்கள். எனக்கும் உங்களுக்குமிடையே சாட்சியாக இருக்க அல்லாஹ்வும் வேத ஞானம் யாரிடம் இருக்கிறதோ அவர்களும் போதுமானவர்கள் என்று நீர் கூறிவிடுவீராக. இப்ராஹீம் அத்தியாயம் 14. சூரத்துல் இப்ராஹீம் ருகூ 7 வசனங்கள் 52. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். அலிஃப் லாம் ரா. நபியே, இது வேதமாகும். மனிதர்களை அவர்களுடைய இறைவனின் அனுமதியைக் கொண்டு இருள்களிலிருந்து வெளியேற்றி பிரகாசத்தின்பால் நீர் கொண்டு வருவதற்காக இவ்வேதத்தை நாம் உம்மீது இறக்கி இருக்கின்றோம். புகழுக்குரியவனும் வல்லமை மிக்கவனுமாகிய அல்லாஹ்வின் பாதையில் அவர்களை நீர் கொண்டு வருவீராக. அல்லாஹ் எத்தகையவன் என்றால், வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே சொந்தமாகும். இன்னும் இதை நிராகரிப்போருக்கு கடினமான வேதனையினால் பெருங்கேடுதான். இவர்கள் மறுமையை விட இவ்வுலக வாழ்க்கையையே அதிகமாக நேசிக்கிறார்கள். அல்லாஹ்வின் வழியை விட்டும் மற்றவர்களைத் தடுக்கின்றார்கள்.
அது கோணலாக இருக்க வேண்டுமென விரும்புகிறார்கள். இவர்கள் மிகவும் தூரமான வழிகேட்டிலேயே இருக்கிறார்கள். ஒவ்வொரு தூதரையும் அவருடைய சமூகத்தாருக்கு அவர் விளக்கிக் கூறுவதற்காக அவர்களுடைய மொழியிலேயே போதிக்கும்படி நாம் அனுப்பி வைத்தோம். அல்லாஹ் தான் நாடியோரை வழிதவறச் செய்கிறான். தான் நாடியோருக்கு நேர்வழியும் காண்பிக்கிறான். அவன் மிகைத்தவனாகவும் ஞானமுடையவனாகவும் இருக்கிறான். நிச்சயமாக நாம் மூசாவை நம்முடைய அத்தாட்சிகளைக் கொண்டு அனுப்பி வைத்து, நீர் உம்முடைய சமூகத்தினரை இருள்களிலிருந்து வெளியேற்றி பிரகாசத்தின்பால் கொண்டு வாரும். அல்லாஹ்வின் அருட்கொடைகளை அவர்களுக்கு நினைவூட்டுவீராக என்று கட்டளையிட்டோம். நிச்சயமாக இதில் பொறுமையுடையோர், நன்றி செலுத்துவோர் எல்லோருக்கும் படிப்பினைகள் இருக்கின்றன. மூசா தம் சமூகத்தாரிடம், ஃபிர்அவ்னுடைய கூட்டத்தாரிடமிருந்து அல்லாஹ் உங்களை காப்பாற்றியது போது அல்லாஹ் உங்களுக்கு புரிந்த அருட்கொடையை நினைத்து பாருங்கள். அவர்களோ உங்களை கொடிய வேதனையால் துன்புறுத்தியதுடன் உங்களுடைய ஆண் குழந்தைகளை அறுத்து கொலை செய்தும் உங்கள் பெண் மக்களை மட்டும் உயிருடன் விட்டு கொண்டும் இருந்தார்கள். இதில் உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு மகத்தான சோதனை ஏற்பட்டு இருந்தது என்று கூறினார். ருகூ 2. இதற்காக எனக்கு நீங்கள் நன்றி செலுத்தினால் உங்களுக்கு நிச்சயமாக நான் என் அருளை அதிகமாக்குவேன். அவ்வாறில்லாது நீங்கள் மாறு செய்தீர்களானால் நிச்சயமாக என்னுடைய வேதனை மிக கடுமையானதாக இருக்கும் என்று உங்களுக்கு இறைவன் அறிக்கையிட்டதையும் நினைவு கூறுங்கள். மேலும் மூசா தம் சமூகத்தாரிடம், நீங்களும் பூமியிலுள்ள அனைவரும் சேர்ந்து மாறு செய்த போதிலும் அவனுக்கு யாதொரு நஷ்டமும் ஏற்படாது. நிச்சயமாக அல்லாஹ் தேவையற்றோனும் புகழுடையோனுமாக இருக்கிறான் என்றும் கூறினார். உங்களுக்கு முன் சென்று போன நூஹு, ஆது, சமூது போன்ற சமூகத்தாரின் செய்தியும் அவர்களுக்கு பின் வந்தவர்களுடைய செய்தியும் உங்களுக்கு வரவில்லையா? அவர்களை அல்லாஹுவைத் தவிர வேறு எவரும் அறியார். அவர்களிடத்தில் அல்லாஹ் அனுப்பிய அவர்களுடைய இறை தூதர்கள் தெளிவான அத்தாட்சிகளை கொண்டு வந்தார்கள். தங்கள் கைகளை தங்கள் வாய்களின் பக்கம் கொண்டு சென்று, நீங்கள் எதை கொண்டு அனுப்பப்பட்டிருக்கின்றீர்களோ அத்தூதை நிச்சயமாக நாங்கள் நிராகரிக்கின்றோம். அன்றியும் நீங்கள் எங்களை எதன்பால் அழைக்கின்றீர்களோ அதை பற்றியும் நாங்கள் பெரும் சந்தேகத்தில் இருக்கிறோம் என்று கூறினார்கள். அதற்கு இறைவன் அனுப்பிய அவர்களுடைய தூதர்கள், வானங்களையும் பூமியையும் படைத்த அல்லாஹ்வை பற்றியா உங்களுக்கு சந்தேகம்? அவன் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக உங்களை அழைக்கிறான். அத்துடன் ஒரு குறிப்பிட்ட தவணை வரை உங்களுக்கு உலகில் அவகாசம் அளிக்கிறான் என்று கூறினார்கள். அப்போது அவர்கள், நீங்கள் எங்களைப் போன்ற மனிதர்களேயன்றி வேறு இல்லை. எங்களுடைய மூதாதையர்கள் வணங்கிக் கொண்டிருந்தவற்றை விட்டும் எங்களை தடுக்கவா நீங்கள் விரும்புகிறீர்கள்? அப்படியானால் எங்களுக்கு தெளிவான ஆதாரங்களை கொண்டு வாருங்கள் என கூறினார்கள். அதற்கு அவர்களிடம் வந்த தூதர்கள், அவர்களை நோக்கி, நாங்கள் உங்களைப் போன்ற மனிதர்களே அல்லாமல் வேறில்லை. எனினும் அல்லாஹ் தன் அடியார்களில் தான் நாடியவர் மீது அருள் புரிகிறான். அல்லாஹ் அனுமதியின்றி நாங்கள் உங்களுக்கு எந்த ஓர் ஆதாரத்தையும் கொண்டு வருவதில்லை. இன்னும் உறுதியாக நம்பிக்கை கொண்டோர் எல்லாம் அல்லாஹ்வின் மீதே உறுதியாக நம்பிக்கை வைக்கட்டும் என்று கூறினார்கள். அல்லாஹ்வின் மீதே நாங்கள் உறுதியான நம்பிக்கை கொள்ளாமலிருக்க எங்களுக்கென்ன நேர்ந்தது? நிச்சயமாக அவன்தான் நாங்கள் வெற்றி பெறும் வழிகளையும் எங்களுக்குக் காட்டினான். நீங்கள் எங்களுக்குக் கொடுக்கும் துன்பத்தை நிச்சயமாக பொறுத்துக் கொள்வோம். உறுதியாக நம்பிக்கை வைப்போம் அல்லாஹ்வின் மீதே. உறுதியாக நம்பிக்கை வைக்கட்டும் என்றும் கூறினார்கள். ருகூ 3. நிராகரிப்பவர்கள் அவர்களுடைய தூதர்களை நோக்கி, நிச்சயமாக நாங்கள் உங்களை எங்கள் பூமியிலிருந்து வெளியேற்றி விடுவோம் அல்லது நீங்கள் எங்கள் மார்க்கத்திற்கு திரும்பிவிட வேண்டும் என்று கூறினார்கள். அப்போது நிச்சயமாக நாம் இந்த அநியாயக்காரர்களை அழித்து விடுவோம் என்று அவர்களின் இறைவன் அவர்களுக்கு அறிவித்தான். நிச்சயமாக நாம் உங்களை அவர்களுக்கு பின் இப்பூமியில் குடியேற்றுவோம். இது என் முன்னால் விசாரணைக்காக நிற்பதை அஞ்சியும் என் எச்சரிக்கையை அஞ்சி நடப்பவருக்கும் சன்மானமாகும் என்றும் வஹி மூலம் அவர்களுடைய இறைவன் அவர்களுக்கு அறிவித்தான். ஆகவே அத்தூதுவர்கள் அல்லாஹ்வின் உதவியை நாடினார்கள். பிடிவாதக்கார வம்பன் ஒவ்வொருவனும் அழிவை அடைந்தான். அவனுக்கு முன்னால் நரகம்தான் இருக்கிறது. இன்னும் அவனுக்கு துர்நாற்றமுள்ள சீழ் நீரே குடிக்கக் கொடுக்கப்படும். அதை அவன் சிரமத்தோடு சிறிது சிறிதாக விழுங்குவான். எனினும் அது அவன் தொண்டையில் எளிதில் இறங்காது. ஒவ்வொரு திசையிலிருந்தும் அவனுக்கு மரணம் வந்து கொண்டிருக்கும். எனினும் அவன் இறந்து விடுபவனும் அல்லன். அன்றியும் அவன் முன்னே மிகக் கொடிய வேதனை உண்டு. எவர்கள் தங்களுடைய இறைவனை நிராகரிக்கின்றார்களோ அவர்களுக்கு உதாரணமாவது அவர்களுடைய செயல்கள் சாம்பல் போன்றவை. புயல் காற்று கடினமாக வீசும் நாளில் அச்சாம்பலை காற்று அடித்துக் கொண்டு போய்விட்டது. அவ்வாறே தாங்கள் சம்பாதித்த பொருட்களில் எதன் மீதும் அவர்களுக்கு அதிகாரம் இராது. இதுவே வெகு தூரமான வழிகேடாகும். நிச்சயமாக அல்லாஹ் வானங்களையும் பூமியையும் உண்மையைக் கொண்டே படைத்திருக்கிறான் என்பதை நீர் பார்க்கவில்லையா? அவன் நாடினால் உங்களைப் போக்கிவிட்டு புதியதொரு படைப்பைக் கொண்டு வருவான். இன்னும் இது அல்லாஹ்வுக்கு கடினமானதும் அல்ல. அன்றியும் அனைவரும் வெளிப்பட்டு மறுமை நாளில் அல்லாஹ்வின் சமூகத்தில் நிற்பார்கள். அப்போது இவ்வுலகில் பலகீனமாக இருந்தவர்கள் இவ்வுலகில் பெருமை அடித்துக் கொண்டிருந்தவர்களை நோக்கி, நிச்சயமாக நாங்கள் உலகில் உங்களை பின் தொடர்பவர்களாக இருந்தோம். இப்போது நீங்கள் அல்லாஹ் வழங்க இருக்கும் வேதனையிலிருந்து எதையேனும் எங்களை விட்டு தடுக்க முடியுமா என்று கேட்பார்கள். அதற்கு அவர்கள், அல்லாஹ் எங்களுக்கு ஏதாவது வழியை காட்டினால் நாங்கள் அவ்வழியை உங்களுக்கு காட்டுவோம். தப்பிக்க வழியே அன்றி வேதனையை அஞ்சி நாம் பதறிக் கலங்கினாலும் அல்லது பொறுமையாக இருந்தாலும் நமக்கு ஒன்றுதான். வேறு புகலிடமே நமக்கு இல்லையே என்று கை சேதப்பட்டு கூறுவார்கள்.
ருகூ 4. மறுமையில் இவர்கள் பற்றித் தீர்ப்புக் கூறப் பெற்றதும் ஷைத்தான் இவர்களை நோக்கி, நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு உண்மையான வாக்குறுதியையே வாக்களித்தான். நானும் உங்களுக்கு வாக்களித்தேன். ஆனால் நான் உங்களுக்குக் கொடுத்த வாக்கில் மாறு செய்து விட்டேன். நான் உங்களை அழைத்தேன். அப்போது நீங்கள் என் அழைப்பை ஏற்றுக் கொண்டீர்கள் என்பதைத் தவிர எனக்கு உங்கள் மீது எந்த அதிகாரமுமில்லை. ஆகவே நீங்கள் என்னை நிந்திக்காதீர்கள். உங்களை நீங்கள் நிந்தித்துக் கொள்ளுங்கள். உங்களை நான் காப்பாற்றுபவன் இல்லை. நீங்களும் என்னைக் காப்பாற்றுபவர்கள் இல்லை. நீங்கள் முன்னால் என்னை அல்லாஹ்வுக்கு இணையாக்கிக் கொண்டிருந்ததையும் நிச்சயமாக நான் நிராகரித்து விட்டேன். நிச்சயமாக அக்கிரமக்காரர்களுக்கு நோவினைமிக்க வேதனையுண்டு என்று கூறுவான். இன்னும் எவர் ஈமான் கொண்டு நற்கருமங்கள் செய்கின்றார்களோ அவர்கள் சுவனபதிகளில் புகுத்தப்படுவார்கள். அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். தங்கள் இறைவனுடைய அனுமதியைக் கொண்டு அவர்கள் என்றென்றும் அவற்றில் தங்கியிருப்பார்கள். அங்கு அவர்களுடைய காணிக்கையாவது ஸலாமுன் சாந்தியும் சமாதானமும் உண்டாகுவதாக என்பதாகும். நபியே! நல்வாக்கியத்திற்கு அல்லாஹ் எவ்வாறு உதாரணம் கூறுகிறான் என்பதை நீர் கவனிக்கவில்லையா? அது மணம் மிக்க ஒரு நன்மரத்தைப் போன்றது. அதனுடைய வேர்கள் பூமியில் ஆழமாகப் பதிந்ததாகவும் அதன் கிளைகள் வானளாவியும் இருக்கும். அது தன்னுடைய இறைவனின் அனுமதியைக் கொண்டு ஒவ்வொரு காலத்திலும் தன்னுடைய கனியைக் கொடுத்துக் கொண்டே இருக்கிறது. மக்கள் நல்லுணர்வு பெறும் பொருட்டு அல்லாஹ் இத்தகைய உதாரணங்களைக் கூறுகிறான். இணை வைப்போரின் கெட்ட வாக்கியத்திற்கு உதாரணம் கெட்ட மரமாகும். பூமியின் மேல் பாகத்திலிருக்கும். அதன் வேர் பிடுங்கப்பட்டு இருக்கும். அதற்கு நிலைத்து நிற்கும் தன்மையும் இல்லை. எவர்கள் ஈமான் கொள்கிறார்களோ அவர்களை இவ்வுலக வாழ்விலும் மறுமையிலும் உறுதியான சொல்லைக் கொண்டு அல்லாஹ் உறுதிப்படுத்துகிறான். இன்னும் அநியாயக்காரர்களை அல்லாஹ் வழிதவறச் செய்து விடுகிறான். மேலும் அல்லாஹ் தான் எதை நாடுகிறானோ அதைச் செய்கிறான். ருகூ 5. அல்லாஹ்வின் அருட்கொடைகளை நியமத்துகளை தம் குஃப்ரைக் கொண்டு மாற்றி தங்கள் கூட்டத்தாரையும் அழிவு வீட்டில் நுழையும்படி செய்தவர்களை நபியே நீர் பார்க்கவில்லையா? அந்த அழிவு வீடான நரகத்தை அவர்கள் வந்தடைவார்கள். இன்னும் அது தங்குமிடங்களில் மிகவும் கெட்டதாகும். மேலும் அவர்கள் அல்லாஹ்வின் பாதையிலிருந்து மக்களை வழிகெடுப்பதற்காக பொய்த் தெய்வங்களை அவனுக்கு இணையாக்குகின்றனர். நபியே! அவர்களை நோக்கி, இவ்வுலகில் சிறிது காலம் சுகம் அனுபவித்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக நீங்கள் இறுதியாகச் சேருமிடம் நரகம்தான் என்று கூறிவிடும். ஈமான் கொண்ட என் அடியார்களிடம் நபியே! கொடுக்கல் வாங்கலும் நட்பும் இல்லாத இறுதி நாள் வருவதற்கு முன்னதாகவே அவர்கள் தொழுகையை முறையாகக் கடைப்பிடித்து ஒழுகட்டும். நாம் அவர்களுக்கு அளித்தவற்றிலிருந்து இரகசியமாகவும் பகிரங்கமாகவும் தான தர்மங்களில் செலவு செய்யட்டும் என்று கூறுவீராக.
அல்லாஹ் எத்தகையவன் என்றால், அவன்தான் வானங்களையும் பூமியையும் படைத்து, வானத்திலிருந்து மழையையும் பொழியச் செய்து, அதைக் கொண்டு கனி வர்க்கங்களையும் உங்களுக்கு ஆகாரமாக வெளிப்படுத்தி, தன் கட்டளையினால் கடலில் செல்லுமாறு கப்பலை உங்களுக்கு வசப்படுத்திக் கொடுத்தும், ஆறுகளையும் உங்களுக்கு வசப்படுத்தித் தந்தான். தவறாமல் தன் வழிகளில் ஒழுங்காக செல்லுமாறும் சூரியனையும் சந்திரனையும் அவனே உங்களுக்கு வசப்படுத்தி தந்தான். மேலும் அவனே இரவையும் பகலையும் உங்களுக்கு வசப்படுத்தி தந்தான். இவையன்றி நீங்கள் அவனிடம் கேட்ட யாவற்றிலும் அவன் உங்களுக்கு கொடுத்தான். அல்லாஹ்வின் அருட்கொடைகளை நீங்கள் கணிப்பீர்களாயின் அவற்றை நீங்கள் எண்ணி முடியாது. நிச்சயமாக மனிதன் மிக்க அநியாயக்காரனாகவும் மிக்க நன்றி கெட்டவனாகவும் இருக்கிறான். ருகூ 6. நினைவு கூருங்கள். என் இறைவனே! இந்த ஊரை மக்காவை சமாதானமுள்ள தாய் அச்சந்தீர்த்த தாய் ஆக்குவாயாக. என்னையும் என் மக்களையும் சிலைகளை நாங்கள் வணங்குவதிலிருந்து காப்பாற்றுவாயாக என்று இப்ராஹீம் கூறியதை நபியே நீர் அவர்களுக்கு நினைவு கூரும். என் இறைவனே! நிச்சயமாக இவை சிலைகள் மக்களின் அநேகரை வழிகெடுத்து விட்டன. எனவே எவர் என்னைப் பின்பற்றுகிறாரோ அவர் என்னைச் சேர்ந்தவராவார். எவர் எனக்கு மாறு செய்கிறாரோ அவர் என்னைச் சார்ந்தவர் இல்லை என்றாலும் நிச்சயமாக நீ மன்னிப்பவனாகவும் மிக்க கருணையுடையவனாகவும் இருக்கின்றாய். எங்கள் இறைவனே! நிச்சயமாக என் சந்ததியாரிலிருந்தும் சங்கையான உன் வீட்டின் கஅபாவின் அருகே விவசாயமில்லாத இப்பள்ளத்தாக்கில் எங்கள் இறைவனே! தொழுகையை இவர்கள் நிலைநாட்டுவதற்காக குடியேற்றியிருக்கின்றேன். எனவே மக்களின் ஒரு தொகையினர் இதயங்களை அவர்களின்பால் சாய்த்திடச் செய்வாயாக. இன்னும் அவர்கள் நன்றி செலுத்தும் பொருட்டு கனி வர்க்கங்களிலிருந்து அவர்களுக்கு நீ ஆகாரமும் அளிப்பாயாக. எங்கள் இறைவனே! நாங்கள் மறைத்து வைத்திருப்பவையும் நாங்கள் பகிரங்கப்படுத்துவதையும் நிச்சயமாக நீ அறிகிறாய். இன்னும் பூமியிலோ மேலும் வானத்திலோ உள்ள எந்தப் பொருளும் அல்லாஹ்வுக்கு மறைந்ததாக இல்லை. எல்லாப் புகழும் அல்லாஹ்வுக்கே உரியது. அவனே என்னுடைய முதுமையில் இஸ்மாஈலையும் இஸ்ஹாக்கையும் புதல்வர்களாக எனக்கு அளித்தான். நிச்சயமாக என் இறைவன் பிரார்த்தனையைக் கேட்பவன். என் இறைவனே! தொழுகையை நிலைநிறுத்துவோராக என்னையும் என்னுடைய சந்ததியினரையும் ஆக்குவாயாக. எங்கள் இறைவனே! என்னுடைய பிரார்த்தனையையும் ஏற்றுக் கொள்வாயாக. எங்கள் இறைவா! என்னையும் என் பெற்றோர்களையும் முஃமின்களையும் கேள்விக் கணக்குக் கேட்கும் மறுமை நாளில் மன்னிப்பாயாக என்று பிரார்த்தித்தார். ருகூ 7. மேலும் அக்கிரமக்காரர்கள் செய்து கொண்டிருப்பதைப் பற்றி அல்லாஹ் பாராமுகமாக இருக்கிறான் என்று நபியே நீர் நிச்சயமாக எண்ண வேண்டாம். அவர்களுக்கு தண்டனையைத் தாமதப்படுத்துவதெல்லாம் கண்கள் விறைத்துப் பார்த்துக் கொண்டே இருக்கும் அந்த மறுமை நாளுக்காகத்தான். அந்நாளில் தங்களுடைய சிரங்களை எப்பக்கமும் பாராமல் நிமிர்த்தியவர்களாகவும் விரைந்தோடுபவர்களாகவும் அவர்கள் இருப்பார்கள். நிலைகுத்திய அவர்களின் பார்வை அவர்கள் பக்கம் திரும்பாது. இன்னும் அவர்களுடைய இருதயங்கள் திடுக்கங்கொண்டு சூனியமாக இருக்கும். எனவே அத்தகைய வேதனை அவர்களிடம் வரும் நாளை நபியே, நீர் மனிதர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக. அப்போது அநியாயம் செய்தவர்கள், எங்கள் இறைவனே, எங்களுக்குச் சற்றே அவகாசம் கொடுப்பாயாக. உன்னுடைய அழைப்பை நாங்கள் ஏற்றுக் கொள்கிறோம். உன்னுடைய தூதர்களையும் பின்பற்றுகிறோம் என்று சொல்வார்கள். அதற்கு இறைவன், உங்களுக்கு முடிவே இல்லை என்று இதற்கு முன்னர் நீங்கள் சத்தியம் செய்து கொடுக்கவில்லையா என்றும், அன்றியும் தமக்குத் தாமே தீங்கிழைத்துக் கொண்டார்களே, அவர்கள் வாழ்விடங்களில் நீங்களும் வசித்தீர்கள். அவர்களை நாம் என்ன செய்தோம் என்பதும் உங்களுக்குத் தெளிவாக்கப்பட்டது. இன்னும் நாம் உங்களுக்குப் பல முன் உதாரணங்களையும் எடுத்துக் காட்டியிருக்கின்றோம் என்றும் இறைவன் கூறுவான். எனினும் அவர்கள் தங்கள் சூழ்ச்சிகளைச் செய்து கொண்டே இருந்தனர். அவர்களுடைய சூழ்ச்சிகள் மலைகளைப் பெயர்த்து விடக்கூடியவையாக இருந்த போதிலும் அவர்களின் சூழ்ச்சிக்கு உரிய தண்டனை அல்லாஹ்விடம் இருக்கிறது. ஆகவே அல்லாஹ் தன் தூதர்களுக்கு அளித்த வாக்குறுதியில் மாறு செய்வான் என்று நபியே நீர் எண்ண வேண்டாம். நிச்சயமாக அல்லாஹ் யாவரையும் மிகைத்தவனாகவும் பழிவாங்குபவனாகவும் இருக்கிறான். இந்த பூமி வேறு பூமியாகவும் இன்னும் வானங்களும் மாற்றப்படும் நாளில் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். மேலும் அடக்கியாளும் ஏகனாகிய அல்லாஹ்வின் முன்னிலையில் வெளியாகி நிற்பார்கள். இன்னும் அந்நாளில் சங்கிலியினால் பிணைக்கப்பட்டவர்களாக குற்றவாளிகளை நீர் காண்பீர். அவர்களுடைய ஆடைகள் தாரால் கீல் எண்ணெயினால் ஆகியிருக்கும். இன்னும் அவர்களுடைய முகங்களை நெருப்பு மூடியிருக்கும். அல்லாஹ் ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் அது சம்பாதிப்பதற்கான கூலி கொடுப்பதற்காகவே அவர்களை அல்லாஹ் இவ்வாறு செய்வான். நிச்சயமாக அல்லாஹ் கேள்வி கணக்கு கேட்பதில் மிகவும் தீவிரமானவன். இதன் மூலம் அவர்கள் எச்சரிக்கப்படுவதற்காகவும் வணக்கத்துக்குரிய அவன் ஒரே நாயன்தான் என்று அவர்கள் அறிந்து கொள்வதற்காகவும் அறிவுடையோர் நல்லுணர்வு பெறுவதற்காகவும் மனிதர்களுக்கு இது ஓர் அறிவிப்பாகும். அத்தியாயம் 5. சூரத்துல் ஹிஜ்ர். மலைப்பாறை. ருக்குஃ 6, வசனங்கள் 99. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். அலிஃப் லாம் ரா. நபியே, இவை வேதத்தினுடையவும் தெளிவான திருக்குர்ஆனுடையவுமான வசனங்களாகும்.